ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தைக்கு உங்களை கேட்க உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் செய்தியுடைய தலைப்பு, சவால்கள் உனக்கு சாதகமாகும். ஆமென். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் சவால்கள் உனக்கு சாதகமாகும். இன்றைக்கு அருமையானவர்களே, கிறிஸ்து இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை மகிமைப்படுத்துகிற, அவர் ரத்தத்தினால் கழுவப்பட்டு நீதிமானாக்கப்பட்டு அவரையே சார்ந்து வாழ்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்கு அநேக சவால்கள் வழியாய், போராட்டங்கள் வழியாய் கடந்து போக வேண்டியது தேவன் நமக்கு நியமித்த ஒரு பாதையாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, இடுக்கமான வாசல் வழியே உட்பிரவேசியுங்கள். ஆமென். ஆண்டவர் நமக்கு நியமித்த அந்த பாதையில பொறுமையோடு நாம் ஓடும் பொழுது நிச்சயமாக தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த ஜீவ கிரீடத்தை அவர் நமக்கு தர வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கும் கூட அநேக சவால்கள் அணி அணியாய் நமக்கு முன்னால் கடந்து வந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இந்த சவால்கள் எல்லாம் தேவன் நமக்கு அனுமதித்து அந்த சவால்களிலே நாம் ஜெயம் எடுக்கும் பொழுது தேவன் குறித்த அந்த திட்டத்திற்கு நேராய், தேவன் வகுத்து வைத்திருக்கிற அந்த பரம தரிசனத்திற்கு நேராய் அது நடத்துவதற்கு இந்த சவால்கள் நமக்கு போதுமானதாய் இருக்கிறது. இன்றைக்கும் கூட நாம் சந்திக்கிற சவால் நமக்கு சாதகமாய் மாறப்போகிறது. நம்முடைய வெற்றி வாழ்வுக்கு, நம்முடைய சமாதானத்துக்கு, நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு தேவன் இந்த பூமியில நமக்கு குறித்த திட்டத்திற்கு நேராய் நடத்துவதற்கு இந்த சவால்கள் எல்லாம் அது சாதகமாக அமைய போகிறது. ஆமென். அருமையானவர்களே, வேதாகமத்தில் தானியேலின் புஸ்தகம் 3வது அதிகாரத்தில் 17வது வசனத்தில் வாசிக்கிறேன், கவனியுங்கள். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி ஜுவாலைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். இங்க ஒரு பிரச்சனை வருகிறது. தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக ஒரு அக்கினி தீயில தூக்கி போடுவதற்காக ஒரு தீர்மானம் பிறப்பிக்கப்படுகிறது. அவர்கள் பாருங்க, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற 3 வாலிபர்கள் தேவனுக்கென்று வைராக்கியமாக வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். இவர்களை அந்த நேபுகாத் நேச்சர் நிறுத்தின அந்த பாபிலோன் தேசத்துல நேபுகாத் நேச்சர் நிறுத்தின அந்த பொற்சிலையை வணங்கும்படி இவர்களை கட்டாயப்படுத்தினார். ஆனா இவர்கள் என்னை உனக்கு வேறொரு தெய்வம் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொன்ன நியாயப்பிரமாணத்தின் கீழே 10 கட்டளைகளை உள்வாங்கிய ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில யெகோவா தேவனை தவிர வேற யாருக்கும் தலை வணங்காதவர்கள், வேற யாரையும் ஆராதிக்காதவர்கள், வேற யாரையுமே நம்ப மாட்டாங்க. பாருங்கள் பிரியமானவர்களே, இவர்களுக்கு நேரா ஒரு சவால், அக்கினி ஆயத்தமா இருக்கிறது. அந்த இடத்துல ஒருவேளை மரணம் கூட நேர்படலாம், நேரிடலாம். ஆனால் அதற்கு அவர்கள் பயப்படாம சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவங்க சொல்றாங்க, எரிகிற அக்கினி ஜுவாலைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் தப்புவிக்க எங்கள் தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை தப்பு வைக்கலனா கூட பரவாயில்ல, ஆனா நீர் நிறுத்தின அந்த பொற்சிலையை நாங்க வணங்கவே மாட்டோம். பிரியமானவர்களே, இவர்களுக்கு விரோதமாய் வந்த அந்த அக்கினி சோலை என்கின்ற அந்த சவால்களை இவர்கள் எப்படி சந்திக்கிறார் பாருங்க. பயப்படல, மாறாக என்ன சொன்னா, எங்கள் தேவன் எங்களை தப்பு வைப்பார். அவ்வளவுதான். எங்கள் தேவன், நாங்கள் ஆராதிக்கிறவர், நாங்கள் நம்புகிறவர், இந்நாள் வரைக்கும் அவரை அறிந்து நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் சர்வ வல்லம் படைத்த தெய்வம், ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் இந்த அக்கினி ஜுவாலைக்கு எங்களை தப்பு வைப்பார். ஒருவேளை தப்புகளை நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று சொல்லி சவாலாக வைராக்கியமாக ராஜாவுக்கு இவர்கள் சவால் விட்டார்கள். அருமையானவர்களே, இவர்களுக்கு சவால் அந்த அக்கினி இவர்களை அழிக்க காத்து கொண்டிருக்கிறது. அக்கினி இவர்கள் உயிர் வாங்குவதற்காக அக்கினி ஆயத்தமாய் கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு மத்தியிலே சவாலுக்கு நேரா சவால் விடுகிறார்கள். ஹல்லேலூயா, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி அவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற சவாலை பார்த்து இவர்கள் ஒரு சவால் விடுகிறார்கள். ராஜாவுக்கே சவால். ஓ ஹல்லேலூயா, இந்த கடைசி காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, எலியா போல ஹல்லேலூயா சவால் விடுகிற அபிஷேகத்தினால நிரப்பப்பட போறீங்க. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையில மகனே, மகளே, வாலிப சகோதரனே, உன் மீது தேசத்திலே சவால் விடுகிற ஹல்லேலூயா அபிஷேகம் இறங்கி வர போகிறது. மந்திரவாதிகளையும் குறி சொல்லுகிறவர்களையும் அரசியல் தலைவர்களையும் பார்த்து நீ சவால் விடுக போகிற இது கடைசி காலமாய் இருக்கிறது. சவால் விடுகிற அபிஷேகம் இந்த தேசத்தின் மீது ஊற்றப்பட போகிறது. சாத்ராக், மேசக், ஆபேத்நேகோ போல வைராக்கியமாய் நிற்கிற தேவ பிள்ளைகளே, வாலிப மகனே, வாலிப மகளே, உன் மீது ஓ ஹல்லேலூயா ஒரு சவால் விடுகிற அபிஷேகம் இறங்கி வருகிறது. நீ எதை கண்டு பயப்பட வேண்டாம். இன்றைக்கு பாருங்கள், இன்றைக்கு அவர் அன்றைக்கு பாருங்கள் பிரியமானவர்களே, நீ சந்தித்துக் கொண்டிருக்கிற சவால்கள் மத்தியிலே நீ சவால் விட ஆயத்தமா இருக்கணும். ஹல்லேலூயா. நீ பிசாசை துரத்தி என் நாமத்தினால பிசாசுகளை துரத்துவார்கள் என்று சொல்லி, மேலும் தேவன் பேர் விசுவாசம் இல்லை யாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க அவங்களாம் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா. ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம், நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆம், நாம் வாயை திறந்து பேசும்போது அது நடக்க ஆரம்பிக்கும். இயற்கை கட்டளை கொடுக்கும் போது அது கீழ்ப்படிய ஆரம்பிக்கும். வியாதியை பார்த்து பேசும்போது அது மறையும். மந்திர சூனிகளை பார்த்து இயேசு நாமத்தினால நீ அழிக்கப்படுவாயாக என்று சொல்லும்போது அது அழிந்து போகும். உங்களுக்கு முன்பாக இருக்கிற சவால்கள் மந்திரமா, தரித்திரமா, வியாதியா, என்ன போராட்டம், என்ன கடனா, என்ன உங்களுக்கு சவாலா இருக்கிறது, அந்த சவால் எல்லாம் உனக்கு சாதகமாய் மாற போகிறது. நீ விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தையை கேள். இந்த ஜீவ வார்த்தை உன்னை அர்ப்பணித்த வார்த்தையை விசுவாசத்தோடு கேட்டுக்கொண்டு உன் இருதய பலகையில இதை எழுது. சவால் விடுதலுக்கு நீ சவால் விட போகிற, உன்னை அழிக்க வருகிற சவாலை பார்த்து நீ அழிந்து போக போகிறாய் என்று சொல்லி சவால் விட போகிற. அருமையான மகனே, மகளே, பாருங்கள், இந்த இடத்துல சகோதரனே, இந்த இடத்துல சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை தூக்கி அக்கினியிலே போட்டார்கள். ஆனால் அவர்கள் தலையில் உள்ள ஒரு மயிறு கூட கருகி போகவில்லை. நாலாவதாக தேவகுமாரனுக்கு ஒப்பான ஒருவர் அங்கே உலாவுகிறதை இவர் தேவன் இந்த ராஜா ஓடி வந்து பார்க்கிறார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் வைராக்கியம் பாராட்டும் பொழுது உங்களுக்காக தேவ தூதர்கள் இறங்குவார்கள். சவால்கள் மத்தியிலே தேவன் இறங்குவார், தேவ தூதர்கள் இறங்குவார்கள். அருமையான மகனே, மகளே, இன்றைக்கு உன்னுடைய சவால்கள் மத்தியிலே நீ சவால் விடும் பொழுது அந்த இடத்துல தேவன் இறங்கி வருவார். இவர்கள் பாருங்க, அக்கினிக்கு பயப்படல, அக்கினி ஜுவாலைக்கு பயப்படல, ராஜாவுக்கு பயப்படல. ஒன்றே ஒன்று, யெகோவா தேவனுக்கு மாத்திரமே பயந்தார்கள். பயந்தபடினாலே அவர்கள் தைரியமாக ராஜாவை எதிர்த்தார்கள், அக்கினியை எதிர்த்தார்கள். அக்கினி அவர்களை சேதப்படுத்தவில்லை. அக்கினிக்குள்ள அவர்கள் உலாவிக் கொண்டிருக்கிறாங்க. தேவகுமாரனாகிய இயேசு அந்த இடத்துல இறங்கி வந்து விட்டார். இன்றைக்கு இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே, மகளே, நீ விசுவாசத்தோடு கேட்பாய் என்று சொன்னா உன் கண்கள் திறக்கப்படும். நீ சவால் விடுவ, நீ சவால் விடுவ, பிரச்சனை பார்த்து பேசுவ. அன்றைக்கு இயேசுநாதர் சொன்னார், இறையாதே, அமைதலாயிரு என்று சொன்னாரே. இன்றைக்கு நீ பேசு, உன் வாயை திறந்து பேசு. தீர்க்க தரிசனத்தின் ஆவி உனக்குள்ள இருக்கிறது, அக்கினி அபிஷேகம் உனக்குள்ள இருக்கிறது, பாதாளத்தின் வல்லமைகளை கட்டி போடுகிற வல்லமை உனக்குள்ளே தேவன் வைத்திருக்கிறார். நீ எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள், நீ பேசு, நீ சவால் விடு. இனி எல்லாம் இயற்கை உனக்கு கீழ்ப்படிய போகிறது. ஹல்லேலூயா. பாருங்கள் பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, 29ஆம் வசனத்தை, கடைசி வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். இவ்விதமாய் ரட்சிக்கிற தேவன் வேறு ஒருவரும் இல்லை என்றான். பின்பு 30ஆம் வசனம், பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான். ஹல்லேலூயா. இவர்களுடைய சவால்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு வந்த அந்த சவால்கள் இவர்களுக்கு சாதகமாய் மாறுகிறது. ஒருவேளை எல்லாரும் நினைச்சிருப்பாங்க, அக்கினியில் தூக்கி போடும்போது ராஜா நினைத்திருக்கலாம், போராமைப்படுத்த நினைச்சிருக்கலாம், பொது ஜனங்கள் எல்லாம் நினைச்சிருக்கலாம், இவர்கள் மரித்து போய் அந்த அக்கினிக்கு இரையாகி கருகி போவார்கள் என்று சொல்லி. அருமையானவர்களே, அவர்கள் தலையில் இருந்த மயிர் கூட கருகி போகவில்லை. ஆண்டவர் இயேசு சொன்னார்ல, உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, பிதாவின் சித்தமில்லால் ஒன்றாகில தரையிலே விழாது என்று என் ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார் இல்ல, நம்ம ஆராதிக்கிற தேவன் சொல்லியிருக்கிறார் இல்ல. அல்லேலூயா. சவால்களை கண்டு நீங்க சவால் விடுங்க, அது உங்களுக்கு சாதகமாய் மாறும். நீங்கள் உயர்த்தப்படுவதற்காகத்தான் சவால், நீங்கள் வாழ்வதற்கு தான் சவால், நீங்கள் வெற்றி வாழ்வு வாழ்வதற்காகத்தான் இந்த ஜீவ வார்த்தை உங்களுக்கு நேராக பேசிக் கொண்டிருக்கிறேன். தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தை நம் கையில கொடுக்கப்பட்டிருக்கிற. சவால்கள் வழியே, பாடுகள் வழியே வரும்போது கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து நீங்கள் பிரசங்கியுங்கள், சவால்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகும். அந்த பாபிலோன் தேசத்திலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற 3 பேரை அந்த ராஜாவே உயர்த்தினார். அல்லேலூயா. பாருங்க, ராஜாவுக்கு சவாலு, அல்லேலூயா, அக்கினிக்கு சவாலு, அந்த ராஜாவே உங்க 3 பேரையும் உயர்த்திட்டார். அவர்களுடைய சவால் அவர்களுக்கு சாதகமாயிருந்து. இன்றைக்கு மகனே மகளே, நீ சந்திக்கிற சவால், சகோதரனே தாய் தகப்பன்மார்களே, நீங்கள் சந்திக்கிற சவால் உங்களுக்கு சாதகமாய் மாறப்போகிறது. நிச்சயமாகவே முடிவுண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கு வெற்றியின் பாதை உனக்கு திறக்கப்படுகிறது. அனுகூலமான கதவுகள் திறக்கப்படுகிறது. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். கிருபையுள்ள பிதாவே, என் ஆண்டவராகிய இயேசுவின் பரிசுத்த நாமத்தினாலே வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தையை இன்றைக்கும் அடியனோடு கேட்டு தியானிக்கிற அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வருகிற சவால்கள் இவர்கள் சாதகமாக்கட்டும். இவர்களுடைய சவால்கள்லாம் உயர்வுக்கும் வெற்றிக்கும் சமாதானத்துக்கும் ஆசீர்வாதத்துக்கும் செழிப்புக்கும் சுகத்திற்கும் மேன்மைக்கும் தேவ திட்டத்துக்கு நேராக வழிநடத்துகிறாய் இருக்கிறது. இவர்கள் சவால்களை கண்டு சவால் விடட்டும் ஆண்டவரே. இவர்கள் சந்திக்கிற சவால்கள் இவர்களுக்கு சாதகமாகட்டும் ஆண்டவரே. வெற்றி வாழ்வு ஆரம்பமாகட்டும். பயன்படுத்துங்க. கிருபை பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தை ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க சந்திக்கிற சவால்கள் எல்லாம் உங்களுக்கு அது சாதகமாய் மாறப்போகிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். God bless you.